Hi friends, welcome back to Samayal Ulagam YouTube channel. இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட், நம்ம வந்து ஒரு டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டீ வந்து எல்லோரும் போடுவாங்க, அது எதுக்கு ஒரு ரெசிபியாக எடுக்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இந்த மழை டைமில் வந்து இந்த மாதிரி வந்து மருத்துவ டீயாக நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த சளி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு போய் ரொம்ப நாள்பட்ட சளியெல்லாம் போகணும் இல்லை. இந்த சில நேரம் ரன்னிங் ரோஸு, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதை வந்து அந்த சளி வந்து அதிகமாகிறதுக்கு முன்னாடி நம்ம வர முன்னாடியே இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா அது வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆயிரும் சீக்கிரமாகவே. அதனால் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி டீ டீ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து இந்த மழை சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இந்த மாதிரி தான் டீ வந்து வீட்டில் போட்டு குடிச்சிட்ருக்கோம். பசங்களுக்கு வந்து நான் டீ தரமாட்டேன். ஆனால் இந்த மழை சீசனில் வந்து இந்த டீயை வந்து நான் கொடுத்துருவேன். ஏன்னா அந்த இது ப்ளெயின் டீ கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ப்ளெயின் டீ வந்து கொடுக்கலாம். இருந்தாலும் எனக்கு ஒரு டீ அவங்களுக்கு ஒரு டீ போடணுன்றனால நாங்கள் மொத்தமாகவே இந்த மாதிரிவே டீ போட்டுறோம். இதுவும் நல்லா தான். நம்ம டீ குடிக்கிறது வந்து தப்புன்னு சொல்கிறோம், ஆனால் டீ குடிக்கலாம். அது வந்து நம்ம அளவு கம்மியாகவும் நம்ம வந்து அதை வந்து காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை இந்த ம இந்த சீசனில் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக கொஞ்சம் குடித்தா ஃபீ நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆகும். நம்ம இந்த டைம் சூப்பு அந்த மாதிரிலாம் நம்மளால் குடிக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி டீயை வந்து நம்ம கொஞ்சமாக அளவு கம்மி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். சரி, அந்த டீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பால் வந்து இந்த பக்கம் காய வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பா டீக்கு தண்ணி ஊற்றுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஊ சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக மல்லி, மிளகு, சுக்கு, ஏலக்காய் இது வந்து இந்த ஒரு டைம் போடுறதுக்கு வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக வந்து வறுத்து கூட நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி பொடி பண்ணி வீட்டில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த ரெசிபி தேவைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அந்த ரெசிபி போடுறேன். இது வந்து இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வறுத்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் மல்லி, ஒரு பத்து மிளகு, கொஞ்சமாக சுக்கு, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். சட்டி காஞ்சோடனே இதை லைட்டாக வறுத்தோனாலே இது சூடாயிரும். லைட்டாக சூடு ஏறினாலே போதும். இப்போ நம்ம வறுத்ததை வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தோமா, அந்த வறுத்ததை வந்து நம்ம இந்த இடிக்கிற கல்லில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கலாம். பொடிச்சிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு பொடி பண்ணிட்டோம். இப்போ பாலும் நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் என்ன டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டீ தூளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் மூணு பேருக்கு போடுறேன், நாலு டீஸ்பூன் போட்டுக்கிறேன்.
நம்ம இடித்து வச்ச பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சியும் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் இந்த மாதிரி சேர்ப்பீங்கன்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் எங்களுக்கு வந்து வெ ஒயிட் சுகர் சேர்த்து டீ குடித்தா தான் குடித்த ஒரு ஃபீலே இருக்கும். ஆனால் டீயில் மட்டும் நாங்கள் ஒயிட் சுகர் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிட்டாச்சு. அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் சிம்லேயே நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இதோட அந்த இதெல்லாம் வந்து நல்லா இறங்கும் டீயில். இந்த அளவுக்கு வந்து டீ வந்து நல்லா இதாயிருச்சு. இந்த டீ வந்து கொதிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். டீ இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் இப்போ டீ வந்து குடிக்க போகிறோம். நீங்களும் ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு எளிமையான முறையில் உள்ளதை தான் சொல்லியிருக்கேன். எக்ஸ்ட்ரா எந்த பொருளும் அதிகமாக நான் சேர்க்கலை. கம்மி பொருளை வச்சு வீட்டில் வந்து ஈஸியாக செய்கிறத தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னோடய யூடியூபராக நான் பேசலை. என்னோடய வீட்டில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் கிட்ட நம்ம எப்படி நம்மளுக்கு தெரிஞ்ச டிப்ஸை சொல்லுவோமோ அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வீடியோ தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச சமையலை நான் வீட்டில் டெய்லி என்ன ரொட்டீனில் நான் செய்கிறேனோ அதை தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக போடுறேன். Okay friends, bye.